ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய போஸ்ட் வந்து எப்பெல்லாம் வந்து வரப்போகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கான்ட்ரவர்சி வந்து கிரியேட் பண்ணுறாங்க. குறிப்பாக மாயாவுடைய குரூப் வந்து பயங்கர ஹேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அர்ச்சனா வந்து எப்போ ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த நிலைமை வந்து சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அர்ச்சனா ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மாயா வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ என்ன கேட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிரதீப் மாயா கிட்ட ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. ஸோ அது என்ன கேள்வி அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு டாபிக். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வின்னிங் மெட்டீரியல் அர்ச்சனா அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து பிக் பாஸ் கேமில் விளையாண்ட முறை கடைசி அமைதியாக இருந்தது. அவங்கள விட நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் இல்லாதனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கப் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் வெளியே வந்த பிறகு பிஆர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விமர்சனங்கள் வந்து சந்திச்சாங்க. அதுக்கடுத்து ஒரு போஸ்ட் கூட போடல. அந்த welcome back poster கூட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ தான் வந்து போட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க எதுவுமே போடல. ஸோ அமைதியாக இருந்துட்டாங்க. அதுக்கடுத்து இந்த மாயா கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காமல் அங்கங்கே போஸ்ட் போட்டு நாங்கள் தான் ரியல் வின்னர், மக்கள் ஓட்டில் நாங்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம், இவங்களாம் வந்து பிஆர் அப்படின்ற மாதிரி மாயாவும் சரி எல்லாரும் சரி அவங்கவுங்க போஸ்ட்டில் வந்து போட்டது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு கண்டிப்பாக அர்ச்சனாக்கு வந்து இருந்துச்சு. ஸோ அதனாலேயே அவங்க வந்து சரி எதுக்கு இப்போ வந்து நம்ம ரியாக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு சரியான ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் என்ன அப்படின்னா மன்னிப்பு கேட்டாங்க மாயா அர்ச்சனா கிட்ட. ஸோ பூ பூக்கும் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை இதோடு நம்ம முடிச்சிருவோம் நண்பா அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களே முடிக்கும் பொழுது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. ஸோ இனிமேல் வந்து இந்த டாபிக் அப்படிங்கிறது டைவர்ட் ஆகாமல் நான் என் வேலையை பார்க்குறேன், நீ என் வேலையை பார்க்குற, ஆனால் உனக்கு ஏதாவது வாழ்க்கையில் கஷ்டம்னா நான் உனக்கு இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது எப்பயுமே சொல்லுவாங்க தெரியுமா, பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி. So congrats for winning the Bigg Boss season seven Tamil title, so you deserve it அப்படின்ற மாதிரி போட்டுட்டு வாழ்க்கையில் உன்னுடைய செடியை நீ வந்து பார்த்துக்கோ, உனக்கு கண்டிப்பாக ஒரு பூ பூக்கும், செடியில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சு நடுவில் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா நான் என்ன கூப்பிடு, நான் கண்டிப்பாக உனக்காக வந்து அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுவேன் அப்படின்ற மாதிரி போட்டு பூ பூக்கும் நண்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டு விட்டாங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்தது. அப்பாடா எப்படியோடா போன சீசன் மாதிரி ரொம்ப டாக்ஸிக்காக இல்லாமல் இந்த சீசன் வந்து இருக்க சீசன் டாக்ஸிக்காக இருந்தாலும் வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு வம்படி சண்டை, இல்லை நீ எப்படி ஜெயிக்கலாம், நீ பிஆர் வச்சிருக்க, பாட்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி சண்டை போடாமல் விடிய விடிய வந்து ஆத்தாமல் அழகாக இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு இந்த பிரச்சனை. அது வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ மாயா ரொம்ப நன்றி ஃபார் டேக்கிங் this initiative. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து என்ட்ரி ஆகி வீட்டுக்கு வந்த ஒரு இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. கார்லேருந்து இறங்கி வந்து இந்த குதிரை ஆட்டம்லாம் சாடுவாங்க தெரியுமா, அவங்க கூட தான் வந்து குத்தாட்டம் போட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்களும் வந்து நார்மல் வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஸோ அர்ச்சனா மாயா பெரும்பாலும் ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்கவுங்க அவங்க பர்சனல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள பற்றின அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து நம்ம போடுவோம். ஸோ இனிமேல் ஃபைட் சம்மந்தப்பட்ட இது இருக்காதுங்கிறத நான் நம்புறேன். அர்ச்சனாவும் எதுவும் வந்து பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்தாலும் ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு அவங்க பாட்டு வந்து கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் பிரதீப் அவருடைய ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புளியை கரைக்குது. ஸோ மாயாவுக்கு ஒரு செருப்படி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, எம்மா மாயா எப்படிம்மா இருக்க, நீ நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியும், என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புடைய மதிப்பு வந்து ஐம்பது லட்சம் தானா, ஆ நீ அதை கூட அவ்வளோலாம் ஒர்த்து இல்லைன்னு சொல்லி சொன்னல ஐம்பது லட்சம்லாம், ஆனால் நான் ஒர்த்து தான், என்ன அதுக்கு தானே நீ வெளியே அமிச்ச, பார்த்தா கடைசி ஒன்று உனக்கு கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவர் மீன் பண்ணுறாரு. நீ ஐம்பது லட்சத்துக்கு என்ன வெளியே அமிச்ச, ஆனால் நீ வாங்க முடியல, இன்னொரு பொண்ணு தான் வாங்கிட்டு போயிருக்கு பாத்தியா, நான் தாண்டி ராக் ஸ்டார், அண்ணன் தாண்டி ராக் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து மெயினாக சொல்ல வேண்டியது வந்து, நீ வந்து தப்பு கணக்கு போட்ட, ஒழுங்காக என்னை வந்து வச்சிருந்தா கூட கேமில் நம்ம எல்லாம் சேர்ந்து அர்ச்சனாவை அனுப்பியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாரான்னு தெரியல. ஏன்னா இவர் இருக்கும்போது அர்ச்சனாவும் இருந்தாங்க, பட் இவருடைய கேம் வந்து ரொம்ப ப்ராக்ரஸிவ்ல இருந்தது. பட் டக்குன்னு வந்து போட்டு உடச்சி விட்டாங்க மாயா. ஸோ அப்படி இல்லாமல் என்னை நீ வச்சிருந்தா கூட நீ வந்து வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி மீன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பது லட்சம் இவன் தகுதி இல்லைன்னு சொல்லி என்னை அனுப்புனேன், ஆனால் நான் தகுதியானவன் தான், you are my checkmate அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன மீன் பண்ணுறாருன்னா, ஐம்பது லட்சம்னு சொல்லி நீ என்னை அமுச்ச பார்த்தியா, உனக்கும் ஐம்பது லட்சம் கிடைக்காம இப்போ வந்து நீ நிற்கிறல்ல, அதுதான் ஒழுங்காக நம்ம கேம் ஆடி இருக்கலாம், நீ என்னுடைய காம்படிட்டர் தான் சொல்கிறது எவ்வளோ பெரிய மனசு தெரியுமா, அது நான் செக் வச்சிட்டேன் உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறது, உன்னையும் நானும் ஒரே நிலமை தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ரன்னர் கூட ஆக முடியல கடைசி மாயா. ஸோ அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையில் போட்டிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.